அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு வந்து நம்ம எதிர்பார்த்தது நடந்துச்சா அப்படின்னா, விஜய் காவேரி தரிசனம் கிடச்சிது. விஜய் வந்து ஃபஸ்ட்டு முந்தா நேற்றுக்கு எபிசோடில் வந்துட்டு விஜய் கால் பண்ணார், காவேரி எடுக்கலை, சரிங்களா? அதே மாதிரி காவேரி கால் பண்ணிட்டே இருந்தாங்க, விஜய் எடுக்கலை. நேத்திக்கு வந்து டிஸ்கஷன் போகுது, குமரன், நிவின், காவேரி டிஸ்கஷன் போகிறப்ப என்ன நடக்குது? காவேரி வந்து சொல்கிறாங்க, விஜய் கால் பண்ணார், நான் எடுக்கலை, நான் அவர் கால் பண்ணேன், அவர் எடுக்கலை, என்கிட்ட கோவிலில் வந்து கோவமாக பேசினார் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ நிவின் வந்து கால் பண்ணி பேசுகிறாரு, நீ விஜய் காவேரி உங்கள்கிட்ட பேசணுங்கிறா, நீங்கள் அவள் ஃபோன் எடுக்கலையாமே அப்படின்னு. ஆமாம் நிவின் எடுக்கலை அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த காவேரி பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே, காவேரிக்கிட்ட பேச முடியாது, ஃபோனை வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கோவமாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து காவேரி அவங்க ஃபோனை வந்து கிச்சனில் வச்சிடுறாங்க. கிச்சனில் இருக்கிறப்போ விஜய் வந்து என்னடா இத்தனை தடவை காவேரி கூப்பிட்ருக்கா, என்னென்னு தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து கூப்பிட்றாரு. 2-3 தடவை கூப்பிட்றாரு, 4-5 தடவை கூட கூப்பிட்டாரு, எடுக்கலை. அந்த நேரத்தில் எடுக்க வரும்போது இந்த சாரதா வந்து ஃபோனை பிடுங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு வச்சிருச்சு. அங்கேருந்து தாங்க பிரச்சனை ஸ்டார்ட்டு. விஜய் வந்து பயங்கர கோவமாக இருக்கார். எனக்கு தெரிஞ்சு பழைய விஜயாக மாறிடுவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. தண்ணி அடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பயங்கரமாக மாறிடுவார் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா காவேரி பயங்கரமாக வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ காவேரி வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி வீட்டில் சொன்னதுக்கப்புறமா இப்போ விஜய் வீட்டுக்கு வழியே போக முடியாது.